வணக்கம் நேயர்களே. பிரபல தமிழ் தொலைக்காட்சியில் ரசிகர்களை வெகுவாக ஈர்த்திருக்கும் நிகழ்ச்சிகளில் ஒரு முக்கியமானதுதான் சூப்பர் சிங்கர். கடந்த பத்து சீசன்கள் வெற்றிகரமாக ஓடிச் சென்று சமீபத்தில் பக்தி சூப்பர் சிங்கர் எனும் தனிப்பட்ட வடிவில் புதிய பரிசோதனையை மேற்கொண்டது. இப்போது ரசிகர்கள் மிகுந்த எதிர்பார்ப்புடன் காத்திருக்கும் super singer season பதினொன்று புது தோற்றத்தில் வரவுள்ளது. இந்த சீசனின் சிறப்பம்சம் தென் தமிழ், டெல்டா தமிழ், சென்னை தமிழ் மற்றும் எங்கும் தமிழ் எனும் புதுமையான கருவுகள் மூலம் ஒரு புது கோணத்தை எடுத்துக்காட்ட உள்ளது. புதிய சீசனில் இருபது போட்டியாளர்கள் பங்கேற்க உள்ளனர். இவர்களின் பாடல் பயணத்தை மதிப்பீடு செய்ய இசை உலகின் முன்னணி மூன்று நடுவர்கள் அனுராதா ஸ்ரீராம், unnikrishnan மற்றும் பென்னி தயாள் தேர்ந்தெடுக்கப்பட்டுள்ளனர். இந்த நிலையில் சூப்பர் சிங்கர் பதினொன்று புதிய புரோமோ வெளியாகி இணையத்தில் தீயாய் பரவி வருகிறது. ஒவ்வொரு சீசனிலும் புதுமையை எதிர்பார்க்கும் ரசிகர்கள் இந்த முறை வரவிருக்கும் பரிமாணம் குறித்து சோசியல் மீடியாவில் ஆர்வமாக கருத்துக்களை பகிர்ந்து வருகின்றனர். இவ்வாறு தொடர்ச்சியான வெற்றி பாதையில் சூப்பர் சிங்கர் தனது பதினோராவது சீசனையும் வித்தியாசமான முயற்சிகளுடன் ஆரம்பிக்கவிருக்கிறது. உங்களுடைய கருத்துக்களை மறக்காம இந்த வீடியோ கீழே கமெண்ட் செய்யுங்க.